ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், என்ன அந்த வேலையை நினச்சதான் அந்த அமித் சாதிச்சிட்டானா? அந்த அம்மிக்கல் அமித்து என்னை கேட்டால் அந்த வீட்டில் பார்வை கேள்வி கேட்குற தகுதி யாருக்குமே இல்லை, எவனுக்குமே இல்லை, எவளுக்குமே இல்லை, அவ்வளோதான். ஏன்னா அவள் கேம் ஆடுறா அப்படிங்கிறத மீறி அவள் அந்த வீட்டில் என்ன வேலை செய்யணுமோ, ஏன் 2 நாள் முன்னாடி அந்த வியானா நம்ம டாய்லெட் க்ளீன் பண்ணல, டாய்லெட் சரியாக க்ளீன் பண்ணலன்னு அதெல்லாம் 1 ஹவரில் காட்டுறீங்களே. ஏம்மா வியானா, நீ வந்து சூப்பர் டீலக்ஸில் வந்து உன் ஃப்ரெண்டு வியானா இருக்கும்போது, சாரி சுபிக்ஷா இருக்கும்போது, நீ வந்து பிக் பாஸ் வீட்டுக்கு வந்து மாறி வந்தீங்களே, நீயும் பாருவும் ஒரு இடத்துல 2 பேருமே ஒன்றா மாறி வந்தீங்களே, அன்றைக்கி பாரு கூட செம்ம டென்ஷனாகி கத்திட்டு இருப்பா. அந்த மாதிரி விஷயங்கள் நடந்துட்டு இருக்கும்போது க்ளீன் பண்ண மாட்டேன்னு எஃப்ஜேக்கு உனக்கெல்லாம் பெரிய சண்டை வருமே. அப்போ அன்றைக்கி நைட்டு சுபிக்ஷா என்ன சொல்லுவா, 10 மணிக்கு மேலே யார் யாருக்கு வேணால் ஹெல்ப் பண்ணலாம், அப்போ பிக் பாஸ் வீட்டை போய் சூப்பர் டீலக்ஸ் வீட்டை வந்து நீ தான் போய் க்ளீன் பண்ணுங்கிற மாதிரி இருக்கும், அங்கே போய் க்ளீன் பண்ணும், நீ பகல்லாம் அவ்வளோ எதுவுமே பண்ண மாட்டே சரியா. அப்போ ஒன்று சுபிக்ஷா சொல்லுவா, இப்போல்லாம் நான் உனக்கு ஹெல்ப் பண்ண முடியாது, ஆனால் நீ நைட்டு வா, உனக்கு பதில் நானே வந்து சேர்ந்து 2 பேரும் செய்யலாம் அப்படின்னு திருட்டுத்தனம் பண்ணதெல்லாம் இருக்குது. அதெல்லாம் 1 ஹவரில் வரல. நீ வந்து கேள்வி கேட்குற பார்வை டாய்லெட் சரியாக க்ளீன் பண்ணலன்னு. நீ போன வாரம் விக்ரம்க்கு எதிராக கேம் ஆடி விக்ரம் எக்ஸ்போஸ் பண்ணணும்னு நினச்ச, அப்புறம் அந்த Host வந்து 2 அடி அடிச்சோன்னே டமால்னு கோழத்தனமாக பயந்துவிட்டேன். ஹோஸ்ட்டாக அந்த ஆள் அடிக்க தான் செய்வார், அந்த பிக் பாஸும் ஸ்கிரிப்டுக்காக என்ன வேணால் டிஆர்பி பண்ண தான் செய்வாங்க. உங்கள் கேமில் ஒரு தெளிவு இருக்கணும், நம்ம என்ன பண்ணோங்கிறதுல அந்த தெளிவு அந்த வீட்டில் பாருக்கு மட்டும்தான் இருக்குது. நீங்கள் என்ன வேணால் சொல்லுங்கள், என்னை டார்கெட் பண்ணுங்கள், என் கேம் சரியில்லைன்னு சொல்லுங்கள், இல்லை என் கேமை குறை சொல்லுங்கள், ஆனால் என் கேம் எப்படி இருக்கணும் நான் டிசைட் பண்ணுறேன், எப்படி ஆனோம் நான் டிசைட் பண்ணுறேன். நீங்கள் என்ன தப்பு சொல்கிற இடத்துல அதுங்க நிஜமாவே தப்பு இருந்தால் அது ப்ரொடக்டிவாக இருந்தால் நான் அதை பண்ணிக்கிறேன், அன்லஸ் அதர்வைஸ் அது ப்ரொடக்டிவாக இல்லைன்னா அதை மாற்றிக்கணும்னு எனக்கு அவசியம் இல்லைன்னு அவ தெளிவாக புரிஞ்சு கேம் ஆடுறா. உங்களுக்கு அந்த கேம் புரிதலே இல்லை. நீங்கள் எந்த பக்கம் ஒன்று சேஃப் கேம் ஆடணும்னு பார்க்குறீங்க, இல்லை குரூப்பிசம்குள்ளே ஆடணும்னு பார்க்குறீங்க, இல்லை மிக்சர் கண்டென்ட்டாக இருக்கணும்னு பார்க்குறீங்க, இல்லைன்னா இந்த குரூப்பிசம்குள்ளே ஆடுறவங்க கூட சேர்ந்துட்டு அந்த பிளேம் கேம் ஆடுறீங்க அப்படின்னு சொல்லும்போது வியானாக்கெலாம் தகுதியே இல்லை அப்படின்னு சொல்லும்போது இன்னைக்கு இவங்க நியாயம் பேசுகிற அந்த அரோராக்கு அதை விட சுத்தமாக தகுதி இல்லை. வியானாவாச்சும் டாய்லெட் க்ளீன் பண்ணுறேன்னு சொல்லிட்டுல அவளாச்சும் வேலையாச்சும் கொஞ்சம் கிச்சனில் இருந்து செய்கிறா. இவ அரோராலாம் கிச்சன் பக்கமும் போல, வெறும்னே இந்த ஹவுஸ் கிளீனிங்க்கும் வரல, வெசல் வாஷிங்க்கும் போல. அரோராவை வெசல் வாஷ் பண்ணி யாராவது ஒரு ஸ்பூனாச்சும் அவள் கழுவி பார்த்துருக்கீங்களா? ஒரு வெங்காயமாச்சும் அவள் கட் பண்ணி பார்த்துருக்கீங்களா? ஒரு நாள் ஒரு இன்னைக்கு கூட இந்த கமருதீன் கூட 2 தொடப்பம் எடுத்துக்கிட்டு பெருக்கிற மாதிரி தான் வந்து 1 ஹவரில் முடிச்சிருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஸோ நான் இது லைவ்ல பார்த்தேன், 1 ஹவரில் நான் இன்னும் பார்க்கல. அப்போது அந்த மாதிரி அட்லீஸ்ட் அவன் விக்ரமா அந்த மாதிரி சீனாச்சும் போட்டிருக்கானுங்க கையில் வச்சுட்டு அந்த மாப் மாயாவிஸ்லாம் வரும்போது. அரோராவை அப்படி எங்கேயாச்சும் நீங்கள் பார்த்துருக்கீங்களா? பாத்ரூம் ப்ரஷ்ஷை கையில் வச்சு பார்த்துருக்கீங்களா? இல்லைனா க்ளீன் பண்ணி அந்த ப்ரூம் ஸ்டிக்கை கையில் வச்சு பார்த்துருக்கீங்களா? வெசல் வாஷிங்கில் கிச்சனில் நின்று சாமான் தேய்ச்சி கால் வலிக்க சாமான் தேய்ச்சி பார்த்துருக்கீங்களா? கை வலிக்க வெங்காயம் கட் பண்ணி பார்த்துருக்கீங்களா? அவெல்லாம் பெட்ஷீட்குள்ளேருந்து பேசிட்டு இருக்கா. அவளெல்லாம் பேச விட்டு இந்த பிக் பாஸ் வந்து பார்த்துட்டு இருக்கான். அதுக்கப்புறம் அந்த விக்ரம் முழுசா சைக்கோவா மாறி இருக்கான், எகிரிட்டு எகிரிட்டு வரான் ரைட்டா. அவங்களுக்கு குற்ற உணர்ச்சி என்ன பண்ணோன்ற குற்ற உணர்ச்சினா உனக்கு தூக்கி கப்பை கொடுத்துட்டு வெளில போயிடணுமா தப்பு செஞ்சுட்டாங்கன்னு? என்ன குற்ற உணர்ச்சி வரணும்? என்னடா குற்ற உணர்ச்சி வரணும்? பெருசா பேசுற இந்த இவன் இப்போ இன்னைக்கு பேசலாங்க, இதை இன்னைக்கு 2 நாள் முன்னாடியே நேற்று லைவ்லையுமே பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னைக்கு என்ன இங்கே வந்து அதான் யூஎஸ் டைம் இந்தியா டைம் எனக்கு கன்ஃபியூஸ் ஆகுது. உங்களுக்கு என்ன அங்கே தேர்ஸ்டேல வந்து இப்போ வந்து ஃப்ரைடே ஏர்லி மார்னிங் ஆயிடுச்சா? எங்களுக்கு வந்து இன்னும் இங்கே வந்து தேர்ஸ்டே தான், ஓகேங்களா? ஸோ அப்படி இருக்கிற பட்சத்தில் நேற்று தேர்ஸ்டே லைவ்ல நடக்கும்போதே வச்சுக்கோங்களேன், ஃபுல் டே லைவ்ல நடக்கும்போதுமே அவன் வந்து அமித் கிட்ட கேட்குறான், வீடெல்லாம் வந்து அந்த டாஸ்க் இன்னும் ஸ்டார்ட் ஆகலை. அப்போது அந்த கோர்ட் டாஸ்க்லாம் மார்னிங் எழுந்து அவங்க வேலையை பார்க்கும்போது அவன் கேட்குறான் அமித் கிட்ட, என்ன அங்கங்கே க்ளீனாக இல்லாமல் இருக்கு, யார் ஹவுஸ் கிளீனிங் டீம், யார் பண்ணோம் அப்படி இப்படி. நல்ல வேலையை ஹவுஸ் கிளீனிங் டீமில் அவள் பாரு இல்லை தான், ஆனால் இவனுக்கு தான் அந்த பனிஷ்மெண்ட்டுக்கு ஒத்துக்கிறானுங்களா, அங்கங்கே அந்த வேலையை கொஞ்சம் கொஞ்சம் நாங்கள் ஷேர் பண்ணிக்கிறோம்னு சொல்லிட்டு. அப்போ அப்படி கேட்கும்போது இல்லை இல்லை நைட்டு பண்ணிடுறாங்க, இப்போ யாரும் பண்ணுறது இல்லை, நைட்டில் பண்ணிடுறாங்க, நைட்டில் நான் எல்லாரையும் வேலை வாங்கிட்டேன். அவன் அமித் அமிக்கல் சொல்லுவான். அமித் அமிக்கல் தாங்க, நான் அவனை அப்படி தாங்க சொல்லுவேன், ஓகேவா? அந்த அமித் அமிக்கல் சொல்லுவான். அப்போ இந்த வக்ர விக்ரம் இருக்கான்ல, அவன் சொல்லுவான், அப்போ நைட்டில் பண்ணிடுறீங்களா, பகலில் பண்ணுறது இல்லை இல்லை நைட் எல்லாம் தூங்க போகிறதுக்கு முன்னாடி அந்த ஹவுஸ் கிளீனிங் எல்லாம் க்ளீன் பண்ணுறதுலாம் செய்யறது இல்லை, வெசல் வாஷிங் எது இருந்தாலும் நைட்டில் பண்ணிடுறோம் மிச்சம் பேலன்ஸ் வேலையை, பகலில் டாஸ்க் அப்படி இப்படின்னு பிஸியாக இருக்கிறதால அப்படிங்கிற மாதிரி அவன் சொல்லுவான். அப்போ அப்படியா அப்படின்னும் போது அப்போவே அவன் அமித் என்ன அவன் உன்னை கேட்டால் நீ பதில் சொல்லிட்டு அதோட விட்டுறணும். அப்போ கூடவே சேர்த்து அவன் அமிக்கல் என்ன சொல்கிறான்னா, உங்களுக்கு அப்படி கலாய்க்கணும் யாரையாச்சும் வம்பு வலிக்கணும் அப்படின்னா நீங்கள் நைட்டில் முழிச்சிருந்து பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்த சொல்கிறான். அதெல்லாம் அந்த அளவுக்குலாம் ஒர்த் இல்லை, அதான் பிக் பாஸ் கொடுக்குற டாஸ்க் செய்கிறோம்ல, 2 நாள் கோர்ட் டாஸ்க், அது போதும். நம்ம முழிச்சிருந்தா இவனுங்களை கலாய்ச்சி இவனுங்களுக்கு கிண்டல் பண்ணி இவனுக்கிட்ட இருந்து கண்டென்ட் வாங்கணும்னு அவசியம் இல்லை, அது ஏன் தூக்கத்தை கெடுத்துரும், அதனால வேணாம் வேணாம் அப்படின்னு சொல்லி காலையில பிளான் பண்ணான். இன்னைக்கு டாஸ்க் முடிஞ்ச கையோட ஆல்ரெடி பாரு வந்து டென்ஷனாக இருக்கா, அவள் ட்ரிகர் ஆயிட்டா அப்படின்னு தெரிஞ்சு வேணும்னே கிச்சன் வேலைங்களில் அவளை இழுக்கணும் இல்லை அவளை வம்பு வலிக்கணுன்றதுக்காக பண்ண வேலை. இதே மாதிரி இந்த காலையில் இந்த அரோரா கனி சாண்ட்ரா விஷயங்கள் வந்து நான் சொல்லியிருப்பேன் போன வீடியோவில். அது வந்து 1 ஹவரில் எப்படி வந்துச்சுன்னு தெரில. ஆக்சுவலி காலையில் தோசை ஊற்றிட்டு நேற்று செஞ்ச உப்புமாவை வந்து சூடு பண்ணி வைக்கணுன்றதா ரம்யா சாண்ட்ரா பிளான். இவங்க தான் 3 குரூப் 6 பேராக பிரித்தாலுமே 2 2 டீமாக பிரிஞ்சுட்டாங்க. சாண்ட்ரா, ரம்யா, அதுக்கப்புறம் கமருதீன் ஒரு டீமாக பிரிஞ்சுட்டாங்க. அவன் விக்ரம், எஃப்ஜே, கனி ஒரு டீமாக பிரிஞ்சுட்டாங்க. ஆக்சுவலாக ஒரு டீமுன்னு வரும்போது அங்கே வந்து யார் வந்து மெயின் ரோல் எடுத்து பண்ணுறா அப்படிங்கிற மாதிரி எப்பயுமே போகும் கிச்சன் டீமில். இப்போ கனி இருந்தால் கனி தான் மெயின் அப்படின்னு, சாண்ட்ரா இருந்தால் சாண்ட்ரா மெயின். இவர் என்ன பண்ணார், 2 பேரையும் ஒன்றா போட்டதுனால இவங்க 2 பேரும் டீம் பிரிஞ்சுட்டு அப்போ 6 பேரும் சேர்ந்து கிச்சனில் வேலை செஞ்சாலுமே 24 மணி நேரம் வேலை செய்யணும், நம்மளுக்கு வேறு ஸ்பேஸே கிடைக்காது. வேறு ஆல்ரெடி இதை நான் 2-3 வீடியோஸ் முன்னாடி வீடியோ சொல்லியிருப்பேன். இப்போ ஏதாவது இந்த கேப்டன்சி டாஸ்க் வந்துச்சு இல்லைங்களா, அமித் டாஸ்க், அதுக்கு முன்னாடியே இவனுங்க பிளான் பண்ணியிருப்பானுங்க விக்ரமும் கனியும். எப்பவுமே இந்த 3 வேளை சமைக்கிறது என்ன, காலைல ஒரு சமையல் செஞ்சு அப்படியே வச்சிடலாம்ல, அப்போ வந்து 3 வேளை சமைச்சா எப்படி மற்ற பர்ஃபார்மன்ஸ்லாம் பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா இவங்களுக்கு இந்த வாரம் தெரியும் அந்த ஷிஃப்ட் மாறுச்சு அப்படின்னா, ஏன்னா விக்ரம கிச்சனில் போகணுன்றதுல அமித் வந்து ஆல்ரெடி வந்து பாரு சொன்ன பிரகாரம் அதுக்குள்ளே ஒரு பேச்சுவார்த்தை நடந்துச்சு, பாரு கமருதீன் பிரகாரம், அதாவது கேப்டன்சி ஆகிறதுக்கு முன்னாடி அமித் வரதுக்கு முன்னாடி நடந்துச்சுன்னும் போது நம்மள கிச்சனில் போட்டால் நம்ம ஃபுல் டைம் அங்கே போயிட்டா பெர்ஃபார்ம் பண்ண முடியாதுன்னு பயம் வரும்போது கனி மேப்பி கிச்சன் வேலைன்னா அல்வா சாப்பிட்ற மாதிரி இருக்கும் கனிக்கு. ஆனால் இந்த வாட்டி கனியுமே வந்து விக்ரம் அது நல்ல ஐடியாவாக இருக்குது, இனிமேல் காலையில தான் ஒன்று செஞ்சு அதோட ஒரு குழம்போட ஒரு ரைஸோட விட்டுறலாம், அந்த மாதிரி பண்ணிக்கலாம். டெய்லி வகை வகையாக 3 வேளை வகை வகையாக செய்யணும்னு அவசியம் இல்லைன்னு இவங்க டிசைட் பண்ணி வைப்பாங்க. ஆனால் அமித் வந்து அதை 6 பேராக போட்டு கிச்சன் வேலை எவ்வளோ கஷ்டம் தெரியும், நான் 6 பேராக போடுறேன் அப்படின்னும் போது உடனே கனி தான் வந்து சொல்லுவாங்க, இந்த மாதிரி வந்து 6 பேராக இருக்கும்போது ரெண்டு ரெண்டு நாங்கள் டிவைட் ஆகிக்கிறோம். ஃபஸ்ட்டு ஒரு மார்னிங்க்கு இவங்க 3 பேரை செய்யட்டும், ஈவினிங்க்கு நாங்கள் செய்கிறோம், இல்லை மதியானம் ஒரு வேலை அவங்க செய்யட்டும் நாங்கள் செய்கிறோம், டிவைட் பண்ணிக்கிறாங்க அதை. ஸோ ஒருத்தங்க செய்யும்போது ஒருத்தங்களுக்கு ஸ்பேஸ் கிடைக்கும் அப்படிங்கிறது தான் கனியோட விஷயம். ஏன்னா அது விக்ரம் சொல்லி கொடுத்து அந்த விக்ரம் ஸ்ட்ராட்டஜி. இந்த மங்குனி அமைச்சர் இருக்கால, மங்குனி அமைச்சர் அவன் சொன்னதான். அதனால வந்து அப்படி சொன்னோன்னே சரி அது உங்கள் இஷ்டம், உங்கள் நீங்கள் செய்கிற வேலையை செஞ்சுட்டு அப்புறம், ஏன்னா 6 பேருமே ஒன்றா வந்து எப்பயுமே செய்யறதுக்குன்னா 3 பேராக டிவைட் பண்ணி அந்த ஸ்பேஸ் எடுத்துக்கலாம். ஓகே அது ஃபைன், அப்படி கூட வச்சுக்கோங்க, அது உங்கள் ஸ்ட்ராட்டஜியாக கூட இருக்கலாம், இருக்கட்டும். அந்த 3 3 பேராக பிரிஞ்சாலுமே அவங்க செஞ்ச உப்புமாவை இவங்க எடுத்து சூடு பண்ணி கொடுத்தாலும், இவங்க செஞ்ச உப்புமாவை அவங்க எடுத்து சூடு பண்ணி கொடுத்தாலும் அங்கே வேலை செய்யாத மாதிரி கணக்கு வருது. சமைச்சா மட்டும் புதுசாக சமைச்சா மட்டும்தான் கணக்குன்னு கனி ஒரு புது ரூலை காலையில் கொண்டு வருவாங்க. அப்போ அதுக்கு வந்து சாண்ட்ரா கேள்வி கேட்பாங்க, அப்படியே நான் அப்போ நேற்று நான் செஞ்ச நேற்று நீங்கள் அந்த பிரிஞ்சி அது என்ன மஷ்ரூம் பிரியாணி ஏதோ ஒன்று செஞ்சீங்க, அதுக்கு சாம்பார் வேணும்னு போது நான் வச்ச சாம்பார் தான் சூடு பண்ணி கொடுத்தீங்க, அப்போ நீங்கள் வந்து ஒரு டிஷ்ஷு தான் செஞ்சீங்க, இன்னொரு டிஷ் கணக்கே வரல, அதை நாங்கள் கேட்க முடியுமா அப்படின்னு. அப்போ கேட்கணும்னு நினச்ச சாண்ட்ரா அதை டேரெக்டாக கனி கிட்ட போய் கேட்டிருக்கலாம், கேட்க மாட்டாங்க. கனியுமே வந்து சாண்ட்ரா கிட்ட பேசணும்னு நினச்சது தலை கிட்ட பேசணும், நடுவில் அம்மிக்கல் இருக்கான்ல, 2 பேரையும் ஒன்றா நிற்க வச்சு இல்லை உங்களுக்கு இந்த பிரச்சனை இருக்குது உங்களுக்கு இந்த பிரச்சனை இருக்குன்னு சொல்லாமல் இங்கிக்கோ அங்கிக்கோ டான்ஸ் ஆடுவான். இங்கே இவங்க சொல்றது அங்கே சொல்லுவான், அங்கே சொல்றது இங்கே சொல்லுவான் அப்படின்னும் போது அப்போ இவன் கனி குரூப்புக்கு தான் வக்காலத்து வாங்கிட்டு கனி குரூப்புக்கு சொம்பு தூக்க ஆரம்பிச்சிட்டான் இவன் அமித். அப்போ வந்து கனி சொல்றதை இவன் கேட்கறான் அப்படின்ற மாதிரி சாண்ட்ராக்கு அது கோவம் வந்துடும். சரி இப்போ இனிமேல் என்ன பண்றதுன்ற மாதிரி கடுப்பும் கோவமாக தான் வந்துட்டு காலையிலேருந்தே சாண்ட்ரா உரு உருன்னு தான் இருப்பாங்க. ஆனால் அதே டைம்ல சாண்ட்ரா பாருக்கு உண்மையாக இருக்காங்கன்னா பாரு முன்னாடி பேசுறது ஒன்று பின்னாடி மாட்டி விடுறது ஒன்றுனா அவங்க பண்ணிட்டு தான் இருக்காங்க. அவங்களோட அக்லி கேமும் ஒரு பக்கம் இருந்துட்டு தான் இருக்குது. அது ஒரு நாள் எக்ஸ்போஸ் ஆகும், அது அப்போ வரலாம் அந்த கதைக்கு. ஸோ இந்த இடத்துல ரம்யாவையும் கமருதீன் கிட்டையும் சாண்ட்ரா சொல்லுவாங்க, இவங்க எப்போ பார் ரூல்ஸ் ஏதாவது ஒன்று இவங்களுக்கு இஷ்டமாக ரூல்ஸ் போடுவாங்க, இந்த தலையும் ஒன்றும் கேட்கறதில்ல, இப்போ வந்துட்டு இந்த மாதிரி மாற்றி ஏன் சூடு பண்ணால் அது கணக்கு வராது அப்படின்னும் போது அப்போ நான் செஞ்சது மட்டும் அவங்க சூடு பண்ணி கொடுக்கலையா, பார்த்தா எல்லாத்தையும் தான் பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் போகும்போது எப்படியாவது கனியை வம்பு வலிக்கணும் அப்படிங்கிறது தான் சாண்ட்ராவோட விஷயங்கள். அப்போ சாண்ட்ரா வந்து கனியை வம்பு வலிக்கணும்னு சொல்லும்போது அப்போ அவங்கவுங்க அப்போ 2 டீமாக பிரிஞ்சு குக் பண்ணுறாங்கன்னா அவங்கவுங்க குக் பண்ணும்போது அவங்கவுங்க க்ளீன் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரியாவது இவங்க ரூல்ஸ் கொண்டு வந்து தலை அமைத்து அதை கொண்டு வரணும். பண்ண மாட்டான். கனி குரூப் ஒரு டைம் செய்யும்போது க்ளீன் பண்ணுறாங்க, இவங்க சாண்ட்ரா செய்யும்போது க்ளீன் பண்ண மாட்டாங்க. ஏற்கனவே ஒரு வாட்டி கனி அதை சொல்லியிருப்பாங்க. அப்போ வந்து தலை நான் சொல்லிடுறேன்வாங்க. அதுக்கப்புறம் இல்லை நைட்டு, ஏன்னா வெசல் வாஷிங்கில் சுபிக்ஷாவும் சுபிக்ஷா யார் யார் இருக்காங்கன்னா வினோத்து, பாரு, சுபிக்ஷா, இன்னும் யாரோ ஒருத்தர் 4 பேர் ஃபர்ஸ்ட் போட்டதில். ஆனால் இப்போ இந்த பனிஷ்மெண்ட் வரும்போது பாரு எல்லா இடத்துலையுமே கொஞ்சம் கொஞ்சம் வேலை செய்கிறாங்க, ஹவுஸ் கிளீனிங் எல்லாமே இருக்குது, வெசல் வாஷிங் எக்ஸ்ட்ராவும் பண்ணுறாங்க, சுபிக்ஷா செய்கிற வேலையும் சேர்த்து அவங்க செய்கிறாங்க. ஏன்னா ரெண்டாக டிவைட் ஆன வேலைலாம் இப்போ எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ரா இவங்களுக்கு கொடுத்துட்றாங்க பனிஷ்மெண்ட்டுன்னு அப்படின்னு வர்ற பட்சத்தில் அப்போ அந்த கிச்சன் கிளீனிங் வரும்போது நைட்டில் செஞ்சுக்கலாம் அப்படின்ற மாதிரி இவங்க எப்பயுமே நைட்டில் ஒரு வாட்டி தான் செய்வாங்க. அது எந்த டீம் இருக்காங்களோ அந்த டீம் செய்வாங்க. அதுலேயும் அந்த கிச்சன் டீம் வந்து வெசல் க்ளீன் பண்ணுறவங்க ஹவுஸ் க்ளீன் பண்ணுறவங்க தான் ஃபஸ்ட்லாம் பண்ணிருந்தாங்க. ஆனால் இப்போ 6 பேர் கிச்சனில் இருக்கிறதுனால அவங்களே அந்த மேடையும் க்ளீன் பண்ணணும் அப்படிங்கிறது தான் ரூல்ஸ். ஏன்னா இப்போ ஜாஸ்தி இருக்காங்க ஆளுங்க, ஃபஸ்ட்லாம் 3 பேர் 4 பேர் தான் இருப்பாங்க, அதுக்கு தனியாக ஒரு ஆள் போடுவாங்க கிச்சன் க்ளீன் பண்ண. கெமிலாம் அப்போல்லாம் அப்படி தான் பண்ணாங்க. ஆனால் இப்போ வந்துட்டு 6 பேர் இருக்கிறதுனால நாங்களே கிச்சனையும் க்ளீன் பண்ணுற மாதிரி எந்த டீம் சமைக்கிறாங்க, இவனுங்க 2 டீமாக பிரிஞ்சுட்டானுங்களே, சமைக்கிறாங்களா அப்படி க்ளீன் பண்ணோன்ற பேச்சை வந்து தெளிவாக அமித் சொல்லலை. பிரிச்சாரே தவிர யார் அதை க்ளீன் பண்ணோம், இல்லை எப்போ க்ளீன் பண்ணோம், அவங்க சமைச்சு முடிச்சப்பறம் க்ளீன் பண்ணுறதா இல்லை நைட்டில் சமைக்கிறவங்க க்ளீன் பண்ணமா அப்படிங்கிறத அந்த ஆள் தெளிவாக டிசிஷன் சொல்ல. இப்போ அதை எடுத்துகிட்டு வந்து சாண்ட்ரா க்ளீன் பண்ணாமல் அப்படியே விட்டுட்டு போவோம், கனி எடுத்து வந்து க்ளீன் பண்ணலன்னு சொல்லுவோம். உடனே நீ வந்து சாண்ட்ராவை கேட்டிருக்கணும், போய் என்ன பண்ணியிருக்கணும், அப்போ இத்தனை காலையிலேருந்து யார் க்ளீன் பண்ணீங்களோ அவங்க க்ளீன் பண்ணலையோ அவங்க பண்ணுங்க, இல்லை டெய்லி நைட்டில் தான் பண்ணுறதா, நேற்று நைட் யார் பண்ணீங்க இன்னைக்கு நைட் யார் பண்ணுறதுன்னு பேசியிருக்கணும். அப்படிலாம் எல்லாமே நீ போய் காலையில ஒரு வாட்டி பார்வை கூப்பிட்டுருப்பாங்க. பார்வை வந்து சுபிக்ஷா கூட அந்த லாயருக்கு சுபிக்ஷாக்கு லாயராக பண்ணுவாங்களா, அப்பயும் போய் டிஸ்டர்ப் பண்ணியிருப்பான் க்ளீன் பண்ணால். அப்போ இல்லை, அதுக்கு முன்னாடி மார்னிங் எழுந்தவொடனே வியானாவும் பார்வை ஏதோ ஒரு கான்வர்சேஷன் பேசிட்டு இருப்பாங்க, அப்பயே போய் அவன் டிஸ்டர்ப் பண்ணியிருப்பான். அதெல்லாம் என்னால் காய் கட் பண்ணுறதுக்கு எதுக்கும் இந்த சூடு பண்ணுற அவனில் சூடு பண்ணுற விஷயத்துக்கு கூப்பிடும்போது அதெல்லாம் சேம் நீ எல்லாத்துக்கும் என்ன கூப்பிடாத அமித், கிச்சன் டீம்னு தனியாக இருக்காங்களா அவங்கள செய்ய சொல்லி, எங்களுக்கு பனிஷ்மெண்ட் தானே, இது ஒன்றும் டாஸ்க் கிடையாதுல்ல, அப்போ நாங்கள் வீட்டு டாஸ்க்குன்னு பண்ணுறதை பண்ணுறோம், பனிஷ்மெண்ட்டும் நீங்கள் கூப்பிடும் போதெல்லாம் வரணும்னு அவசியம் இல்லை, எங்களுக்கு வந்து எங்களுக்கும் கொஞ்சம் ஸ்பேஸ் வேணும், நீ மற்ற கிச்சன் டீமில் என்ன இருக்கா அவங்கள போய் செய்ய சொல்லுன்னு சொல்லிடுவா காலையிலே. அதை தான் எடுத்துகிட்டு வந்து இந்த அமித் இப்போ இங்கே சொல்கிறான், சொன்னால் செய்யறதில்ல அப்படின்னு. அப்போ அவ செய்ய மாட்டேன்னு சொன்னது எடுத்து வந்து காலையில் சொன்னது எடுத்து வந்து இப்போ நைட்டில் வைக்கிறான். அவனும் சரியான அந்த மேல் சாவனிசம் மேல் ஈகோ பிடிச்சவன் தான், டிப் டாப்பாக ட்ரெஸ் பண்ணிட்டு திரியிறான் பாரு எப்படி இந்த வாரம். அதான் நீங்களாம் கவனிச்சிங்கன்னா இவனுங்களுக்கு ஒரு பவர் வரும்போது இவனுங்க வந்து தன்னை வந்து அவ்வளோ ஹேண்ட்ஸமாக காட்டிக்கணும், கெத்தாக காட்டிக்கணும், அந்த திமிர்த்தனத்தோடு சேர்ந்து அந்த ஒரு அந்த மேல் ஈகோவை காட்டணுன்றதுல தெளிவாக திரியிறானுங்க. நீங்கள் சபரியும் பார்த்தீங்கன்னா சபரிக்கு ஜட்ஜ் பொசிஷன் வரும்போதோ இல்லை இப்போ பெஸ்ட் பர்ஃபார்மர் வரும்போதோ இல்லை ஏதோ ஒரு இடத்துல அவனுக்கான ஒரு டாஸ்க் படிக்கிறதுக்கோ ஏதோ ஒன்று ஒரு பவர்னு கையில் வர்ற இடத்துல, அதாவது அந்த பெஸ்ட் பர்ஃபார்மர் எதுவாக இருக்கட்டுமே, அவனோட அடுத்த நிமிஷம் அவனோட ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் பாருங்க, அவ்வளோ சூப்பராக ட்ரெஸ் பண்ணி இன் பண்ணி அவன் ஹீரோ மாதிரி வந்து நிற்பான். அதுக்கு முன்னாடி வரைக்கும் ஒன்றுமே பண்ண மாட்டான், அப்படியே இருப்பான், இருக்கிற இடம் தெரியாமல் இருப்பான், அப்படியே எங்கேயோ என்னவோ கற்பாம்பூச்சி ஓட்டிட்டு இருக்க மாதிரி இருப்பான். அதுக்கப்புறம் டக்குன்னு வந்து அப்படியே பிரைட் ஆயிட்டு ஹின் பண்ணிட்டு சூப்பராக ட்ரெஸ் பண்ணி அப்படியே வந்து நிற்பான். இவன் விக்ரமா அப்படிதான் நிற்பான். இப்போ பார்த்தீங்களா இந்த வாரம் ஃபுல்லாக அவருக்கு லாயர் லாயர்னு சொன்னோன்னே அவரோட எப்படி இருந்தது அப்படின்னு. அப்புறம் இந்த அமித் போன வாரம் ஒரு வாரம்லாம் உட்காந்து நான் இந்த வீட்டில் என்ன பண்ணுறேனே தெரியல, what ஆம் ஐ அப்படி இப்படின்னு புலம்புனவர் இன்னைக்கு அந்த டாஸ்க்குன்னு அந்த தலை டாஸ்க்குன்னு வந்ததுலேருந்து அவர் கெத்து என்ன, அவர் நடக்கிறது என்ன, அவர் பாடி லாங்குவேஜ் என்ன அப்படின்னா ஓகே ஃபைன், எல்லாருக்குமே தன்னை ப்ளசண்ட்டாக காமிச்சிக்கிறது பிடிக்கும் தான், தன்னை கெத்தாக காமிச்சிக்கிறது எல்லா ஆம்பளைக்கும் பிடிக்கும் தான். ஏன் அதை ஒரு பொண்ணு காமிச்சா மட்டும் நீங்கள் திமிருன்னு சொல்கிறீங்க அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் வந்து தன்னை ஒரு மேக்கப் போட்டு வந்துட்டு தெளிவாக அழகாக காமிச்சிக்கணும்னு நினைக்கிற கேர்ள்ஸுக்கு நடுவில் ஒரு க்ரீம் போடாமல் கூட அந்த பிளாஸ்மா முன்னாடி வரமாட்டோம். ஏன்னா பிளாஸ்மாவில் வர விஷயங்கள் 1 ஹவரில் வரும், டாஸ்கில் வர விஷயங்கள் 1 ஹவரில் வரும், அந்த பெஸ்ட் பர்ஃபார்மர் ஒஸ்ட் பர்ஃபார்மர் வரும்போது 1 ஹவரில் வரும், நாமினேஷன் வரும்போது அது 1 ஹவரில் வரும். அப்படின்னும் போது அப்போ ஜனங்க எது வந்து ஜனங்களுக்கு காட்டுவாங்க காட்ட மாட்டாங்கன்னு தெரியும் போது அப்போ இந்த மாதிரி காமனாக இருக்கிற விஷயங்களை தன்னை ப்ளசண்ட்டாக காமிச்சிக்கணும்னு எல்லா கண்டஸ்டன்ட்டுக்குமே அப்படி இருக்கும்னா அது எய்தர் கேர்ள்ஸ் ஆர் பாய்ஸ் எல்லாருக்குமே அது இருக்கும் அப்படின்னு சொல்கிற பட்சத்தில் அந்த கண்ணில் அடிபட்டு அந்த ஒரு கொஞ்சம் கூட அந்த ஒரு இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் இல்லாமல் சூப்பராக ஒரு சுப்பீரியாரிட்டியை ஒரு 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 ஸ்ட்ராங்கான ஒரு கட்ஸோட ஒரு செல்ஃப் கான்ஃபிடென்ஸோட ஒரு பொண்ணு ஒரு வாரம் 10 நாள் அந்த வீட்டில் இன்னும் கூட அவளுக்கு அந்த தழும்பு இருக்கு, உத்து பார்த்தா தெரியும், கொஞ்சம் பிளாக்காகவே இருக்கும் இன்னுமே, ஓகேங்களா? அந்த அவ்வளோ பெரிய தேங்காய் பத்த மாதிரி வீங்கிருக்கும் அந்த கண்ணு. அவ்வளோ பெரிய கண்ணை வச்சுக்கிட்டு அவள் டாஸ்க் பண்ணி வின் பண்ணியிருக்கா. அதுக்கப்புறம் அந்த கிங்டம் டாஸ்கில் அதுக்கப்புறம் அந்த அந்த கண்ணில் தண்ணி வர்றதை வச்சுக்கிட்டு அந்த வீட்டில் தன்னால் எவ்வளோ வேலை செய்ய முடியுமோ, எவ்வளோ ஆக்டிவாக இருக்க முடியுமோ, எவ்வளோ ப்ரொடக்டிவாக இருக்க முடியுமோ அவ்வளோ பொட்டென்ஷியல் கொடுத்துருக்கா. அப்படியே ஒரு செல்ஃப் கான்ஃபிடென்ஸாக இருக்கிற பொண்ணை, அவளுக்கான கேமை ஸ்ட்ராங்காக ஆடுற பொண்ணை நீங்கள் எல்லாரும் அட்டாக் பண்ணாலும் தான் தனக்கான விஷயங்களை சிங்கிளாக ஸ்டாண்ட் எடுத்து ஒரு சிங்கம் மாதிரி, ஒரு பெண் சிங்கம் மாதிரி அவள் வந்து நிற்கிறா அப்படின்னு சொல்லும்போது அவகிட்ட நின்று உங்களுக்கு தைரியமாக அவளோட பிரச்சனை அவகிட்ட நேருக்கு நேர் மோதுற தைரியம் இல்லாமல் குரூப்பிசம் பேசிக்கிட்டு, மார்க்கிங் பேசிட்டு, பின்னாடி காசிப் பேசிட்டு, மட்டமாக பேசிட்டு அவளுக்கு குற்ற உணர்ச்சி இல்லை, குற்ற உணர்ச்சி குற்ற உணர்ச்சினா என்ன பண்ணணுன்ற இப்போ வந்து அந்த விக்ரம கேட்குற என்னடா பண்ணோம் குற்ற உணர்ச்சினா உனக்கு கப்பை தூக்கி கொடுத்துடணும், இல்லைனா உன் அக்காவுக்கு கப்பை தூக்கி கொடுத்தணுமா, இல்லை உன் தம்பிக்கு கொடுத்தணுமா, அவனுங்களுக்கு உன் தங்கச்சிங்களுக்கு கொடுத்துடணுமா? அப்போ அந்த குற்ற உணர்ச்சி இருக்கும் இல்லைன்றது பிக் பாஸ் சொல்லட்டும். நீங்கள் நானும் ஒன்று சொல்வீங்களா, பிக் பாஸ் சொல்லட்டும், பிக் பாஸ் சொல்லட்டும்னு. பிக் பாஸ் சொல்லிட்டாரு, அதுக்கப்புறம் முட்டை எடுத்துட்டாரு, அவ்வளோதான் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் அவங்களுக்கா மனசாட்சி இருக்கிறதுனால தான் நீங்கள் சொன்ன பனிஷ்மெண்ட்டுக்கு அவங்க ஒத்துக்கினாங்க. நியாயமாக பார்த்தா அவங்க ஒத்துக்கணும்னு அவசியமே கிடையாது. அப்போ அந்த பிக் பாஸ் வந்து வாய் திறந்தாரா? அவரை அவங்கள பேச வேணாம்னு சொல்லுங்கன்னு சொன்னாரா? முட்டை எடுத்து அது அவங்களுக்கான பனிஷ்மெண்ட் மட்டும் கிடையாது. அந்த வீட்டில் எப்பயுமே அந்த மைக் போடாமல் சில விஷயங்கள் நடக்குது, இவங்க கொஞ்சம் ஜாஸ்தி பண்ணாங்க. இப்படி ஒரு லெசன் பண்ணால் அது டிஆர்பிக்கும் யூஸ் ஆகும், மற்றவங்களுக்கும் ஒரு பயமாக இருக்குன்ற விஷயமே தவிர அவங்க மட்டும்தான் அதை பண்ணாங்கன்றது விஷயம் இல்லை. அவங்களும் பண்ணாங்க, அவ்வளோதான். அதுக்கு நீங்கள் பண்ணலங்கிறது அதுக்கு அர்த்தம் கிடையாது. அப்போ குற்ற உணர்ச்சி இருக்கிற பட்சத்தில் எல்லா வேலையும் இழுத்து போட்டு செஞ்சுட்டு இருக்காங்க, புரியுதா? ஆனால் திருப்பி திருப்பி உங்களுக்கு செய்ய முடியும். உனக்கும் கனிக்கும் உன் கனி அக்காக்கும் அந்த சாண்ட்ராக்கும் சண்டைனா அங்கே சாண்ட்ரா கிட்ட போய் கிழியேன், அவகிட்ட கிழிக்க முடியுமா உன்னால? அவ பின்னாடி ஒரு அக்லி கேம் ஆடிட்டு இருக்கா அவ சாண்ட்ரா. அது என்னைக்கு எக்ஸ்போஸ் ஆக போதோ தெரியல. அப்படி இருக்கிற பட்சத்தில் அந்த கிச்சனை க்ளீன் பண்ணலன்றதுக்காக போய் நீ கனியை கேட்காம சாண்ட்ராவை கேட்காம போய் பாரு கமருதீன் கேட்குற. சரி, தலை தான் அவன் பேசுறான், இவன் வால் எதுக்கு வந்து ஆடுறான்? அவன் விக்ரம் எதுக்கு வந்து ஆடுறான்? தலை தானே, அவன் தலை தானே பேசுகிறான். அப்போ வால் தலை இருக்கும்போது ஏன் வால் ஆடணும்? ஏன் வாலாடணும்? விக்ரம் வாலா, தலைக்கு வாலா, இல்லை கனிக்கு வாலா? உனக்கு வாலா 4 பேர் வச்சிருக்குவ, நீ உனக்கு தேவைப்பட்ட நீ வாலா 4 பேருக்கு மாறுவ. அப்படின்னா நீ எதுக்கு அங்கே வாயாடுற? பனிஷ்மெண்ட் குடுன்ற, அவங்களுக்கு குற்ற உணர்ச்சி இல்லைன்ற, இப்படின்ற அப்படின்ற. அவன் எகிரிட் பலார்னு ஒரு அறை விட்டானா கமருதீன் என்ன பண்ணுவ நீ? உன் மரியாதை என்ன ஆகும்? அவன் ரெட் கார்டு வாங்கினாலும் பரவாயில்லன்னு வெளில போயிடுவான். எஃப்ஜே ஒரு வாட்டி சொன்னானே திவாகரை, இந்த மாதிரி வந்து அடிச்சுட்டு நான் வெளில போயிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் அவன் வெளில இப்போ என்ன, ஒரு சீசனில் பிரதீப் ரெட் கார்டு வாங்கிட்டு இப்போ வெளில போனார். அவர் அதுக்கப்புறம் அவர் கரியரை ஃபோக்கஸ் பண்ணலையா, இல்லை அவருக்கான சர்வே ஒர்க் அவர் எதுவும் பண்ணலையா, இல்லை சோஷியல் மீடியாவில் வரல. இப்போ கூட 2 மாதம் முன்னாடி விசித்ரா, பிக் பாஸ் தாத்தா, பிரதீப்லாம் சேர்ந்து ஒரு இந்த சீசன் ஆரம்பிக்க ஒரு முன்னாடி இன்டர்வியூ கொடுத்துருந்தாரு பிரதீப். அப்படின்னு சொல்லும்போது இந்த பிக் பாஸ் ஷோ விட்டு அவங்களுக்கு வேறு லைஃபே வேறு இல்லையா, வேறு கரியரே வேற இல்லையா? அப்படி இருக்கும்போது என்ன ரொம்ப ஓவராக பண்ணிட்டுருக்க விக்ரம், ரொம்ப ஓவராக பண்ணிட்டுருக்க. உங்கள் மேல் ஈகோலாம் எடுத்துகிட்டு வந்து ஒரு பொண்ணுகிட்ட காட்டிட்டு நீங்கள் மட்டம் தட்டுறீங்க. அது உங்களுக்கு அசிங்கமாக இல்லை? அவ்வளோதானே உங்கள் தைரியம்? அவ்வளோ கோழைத்தானே கோழையா நீங்களாம்?
அப்படி இருக்கிற பட்சத்தில் அவள் வந்து குற்ற உணர்ச்சி இல்லை, குற்றம் தலை கேட்குற முடிய முடியாதுன்னு அவங்க பதில் சொல்கிறாங்க. உடனே நீ உனக்கு துப்பு இருக்கா, நீ ஒரு வாரம் ஒரு நாளாச்சும் நின்று சாமான் தேய்ச்சிருக்கியா, கிச்சனில் பாத்ரூம் க்ளீன் பண்ணியிருக்கியா, அலர்ஜின்னு சொல்லிட்டல, அதோட உனக்கு பேச துப்பே கிடையாது, தகுதியே கிடையாது, கம்முன்னு விட்டுறணும். எப்பயுமே இந்த வெங்காயம் கூட 2 நாளாக கட் பண்ணுறான், 4 வெங்காயம் கட் பண்ணுறான், 4 வெங்காயம் அமித்தை கொண்டு வர சொல்கிறான். அந்த மானம் கெட்ட அமித் வந்து போய் எடுத்துகிட்டு வரான். நீங்கள் தான் உங்களுக்கு வேலை சொன்னால் நீங்கள் தான் போய் அதை எடுத்துகிட்டு வந்து வச்சு கட் பண்ணணும். நீங்கள் உங்களுக்கு ஒரு நீங்கள் உங்களை வேலை சொன்னால் நீங்கள் உங்களுக்கு ஒரு பிஏ வைக்கக்கூடாது. அந்த பிஏவை தலையை போய் வேலை செய்கிறான் மானம் கெட்டு போய் 2 வாட்டி அவன் தான் அவன் வெங்காயம் கட் பண்ணி இவன் எடுத்து வந்து உட்காந்துடுறான். விக்ரம் 4 தான் எடுத்துகிட்டு வரான். அதுக்கப்புறம் மிச்ச 4 வந்து அந்த பக்கம் அமித் போனால் போய் எடுத்துகிட்டு வர சொல்கிறான். ஆமாம், நான் பக்கத்தில் வந்து உங்களுக்கு வேலை வாங்காமல் இருக்க முடியாதுன்னு அந்த அமித் சொல்கிறான். அவ்வளோ சொல்கிறல ரோஷம் இருக்குல்ல. அப்போ பாரு போய் அதிகாரமாக கேட்குறான்ல, அந்த அமித் ஆம்பளை திமிரோட போய் கேட்குறான்ல, கோட் சூட் போட்டு இந்த வாரம் மட்டும் தெளிவாக தெரியறானே தைரியமா, அடுத்த வாரம்லாம் காக்ரோச் மாதிரி அடங்கிடுவான், அப்படியே ஓரமாக போய் எங்கேயா ஒட்டிக்குவான். இந்த வாரம் பவர் கையில் இருக்குன்ற போது மட்டும் நீங்கள் ஆடுறீங்க. அந்த பொண்ணுக்கு எந்த பவரையும் எந்த வாரத்துலையுமே பிக் பாஸும் கொடுக்கல, நீங்களும் கொடுக்கல, ஆடியன்ஸ் கூட வந்து அந்த ஓட்டிங்கை கூட அவளுக்கு சப்போர்ட் கொடுக்கல. ஆனாலும் அவள் தனியாக நிற்கிறா. பவர் இருக்கும்போது ஆடுறது தைரியம் இல்லை, பவரே இல்லைனாலும் அந்த விஷயத்துல தனக்கான தெளிவோடு ஆடுறது தான் ஒரு நல்ல கேமர். அதுதான் அவங்களுக்கான தைரியம், அவங்களுக்கான ஒரு ஸ்ட்ராங்கான விஷயத்தை கட்ஸை காட்டும் அப்படின்னா அந்த கட்ஸ் பாருக்கு மட்டும் தான் அந்த வீட்டில் இருக்க, வேற எவனுக்குமே கிடையாது அப்படின்னு சொல்லும்போது இந்த இடத்துல அவளுக்கு வந்து நீங்கள் வார்டன் போஸ்ட் கொடுத்தீங்க, அசிஸ்டன்ட் வார்டனா எஃப்ஜே போட்டீங்க. நியாயமாக பார்த்தா அவள் அதிகாரமாக இருந்த இடத்துல இருந்து எல்லாரையும் வந்து பண்ணியிருக்கணும். ஆனால் பாசமாக இருக்கணுன்ற மாதிரி பிக் பாஸ் ஒரு ட்விஸ்ட் வச்சு அவளை பாசமாக்கிட்ட பேசவே முடியல அவளால். ஓகேவா? அவளை கேப்டன் ஆக்கி ஒரு வாரம் கூட பார்க்க முடியல. அந்த கேப்டன் ஆகும்போது அவளை அடிச்சு அப்படி வந்து பண்ணி அவன் சபரி ஒன்று பண்ணான். அதோட அவளுக்கு அந்த பெஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் கிடைக்கல, அவளுக்கான அந்த கேப்டன்சி வாய்ப்பே நீங்கள் கொடுக்காம தான் டீம் ஆடிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லும்போது அவளுக்கான எந்த பவருமே எந்த இடத்துலையுமே கொடுக்கல. அந்த கிங்டம் டாஸ்க்ல அந்த இளவரசின்னு ஒரு போஸ்ட் கொடுத்தீங்க, உடனே 3 பேரும் சேர்ந்து அந்த பக்கம் ஜம்ப் அடிச்சிட்டானுங்க. இவனுங்க இருக்கிற அந்த கனி எல்லாமே அந்த குட்டியை குழப்பிட்டு உள்ள உட்காந்து அவளுக்கான விஷயமே கொடுக்காம திவாகர் ஒரு குட்டியை குழப்பிட்டு போய் அந்த டாஸ்க்லேயும் அவளால் எந்த ஸ்டாண்டுமே எடுக்க முடியல. ஸோ அவளுக்கான பவரையும் கையில் கொடுக்காம அப்படியே கொடுத்தாலும் அதை டம்மியாக ஆக்கிட்டு இவனுங்களுக்குலாம் ஒரு பவரை கொடுத்து இவனுங்களை அதிகாரமாக காமிச்சு அதுங்களுக்கு மேலே நீங்கள் ஒரு பவராக அந்த எலைட் குரூப்லேருந்து கொண்டு வரீங்களே விக்ரம, அலுங்காம குலுங்காம அப்படியே டைட்டில் வின்னர் கொண்டு வரீங்களே, அவன் வேலையும் செய்ய மாட்டான், Host கிட்ட திட்டம் வாங்க மாட்டான், உள்ள இருக்க கண்டஸ்டன்ஸ் கிட்ட பஞ்சாயத்தும் பேச மாட்டான், சரி தப்ப நேருக்கு நேர் போய் நின்று சாண்ட்ரா கிட்டயோ பிரஜன் கிட்டயோ விக்ரம் கிட்டயோ சாரி வினோத் கிட்டயோ இந்த கமருதீன் கிட்டயோ கேட்க தைரியம் இருக்காது. பாரு பின்னாடியே போய் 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 நொய் நொய் நொயின்னு சொல்லி அவகிட்டே கேம் ஆடுவான், கோழத்தனமாக கேம் ஆடுவான், தைரியம் இல்லாமல் கேம் ஆடுவான். ஆனால் அவனை தூக்கி வச்சு கொண்டாட்டி எலைட் குரூப்லேருந்து அப்படியே கொண்டு வந்து அழுங்காம குலுங்காம டைட்டில் வின்னருக்கு அவனுக்கு வந்து இந்த வாரம் ஃபுல்லாக கொடுத்து அவனை வந்து லாயர் கோர்ட்டில் லாயரை வந்து லாயர் கோர்ட்டு போட்டு அவனை அழகுபடுத்துவீங்க அப்படின்னா உங்கள் ஃபேவரட்டிசம் காட்டுறதுக்கு மக்களை எதுக்கு முட்டாளாக்குறீங்க? ஃபேவரட்டிசம் கண்டஸ்டன்ஸே உள்ளே வச்சுட்டு இதில் 1 2 3 ஃபேவரட்டிசம் யாருன்னு எடுக்க வேண்டியது தானே. ஓ பார்ஷியாலிட்டி காட்டுற மாதிரி ஏன் ஷோவை கொண்டு போறீங்க? அப்போ எப்படி இருந்தால் இப்போ க்ளீன் பண்ணியே ஆகணுன்ற மாதிரி கமருதீன் உடனே அவன் டமால் கமருதீன் எகிரிட்டு வருவான்னு தெரிஞ்சோடனே அப்படியே அம்மிக்கல் வந்து அடங்கிட்டான். கமருதீன் கூட சொன்னா செஞ்சிடறாரு, இவ பாரு தான் செய்யறதே இல்லைன்னா அவ சொல்றாள் அப்படிதான் நீ வச்சுக்கோ போ, நீ அப்படிதான் ரெஜிஸ்டர் பண்ண நினைக்கிற போ. அவ செய்ய மாட்டேன்னு சொன்னது தெளிவாக காட்டுறவங்க, அவ செய்யும் போதெல்லாம் நீங்கள் காட்டினீங்களாடா? போன வாரம் அந்த வார்டன் இந்த விஷயங்கள்ல வந்து அப்போ கூட அவளை கலாய்ச்சி தான் காட்டினீங்க. அவள் சாமான் தேய்ச்சதோ சமைச்சதோ, அவள் 3 மணி வரைக்கும் சாமான் தேய்ச்சது, இழுத்து போட்டு க்ளீன் பண்ணது எல்லாத்தையும் சோஷியல் மீடியாலாம் காட்டினாங்க. ஒன்னால நீங்கள் என்னடா காட்டினீங்க? அப்போ வீட்டுக்குள்ளே இருக்கானவங்களுக்கு தெரியாதானா? அவனுங்களுக்கு நல்லாவே தெரியும். ஆனால் வேணும்னே அவனுங்க டார்கெட் பண்ணுறான், அவனுங்களுக்கு முடியல. பாயிண்ட்ஸ் எடுத்து வச்சு எடுத்து வச்சு இந்த விக்ரம் இன்னைக்கு தோத்து போயிட்டான். ஆக்சுவலாக விக்ரம் தோத்து போயிட்டான். அந்த கனியும் வந்து அந்த குரூப்பிசம் சேர்ந்து தான் அவளை ஜெயிக்க வச்சான். அப்போ அந்த இடத்துல நான் கேட்குறேன், ரெண்டு பேரும் ஒரே டெசிஷன் மாதிரி சொல்லணும்னு சொல்லும்போது சாண்ட்ராவும் கனியா கண்டிப்பாக ஒத்து போயிருக்க மாட்டாங்கன்னு உங்களுக்கு அவங்க ஜட்ஜாக வரும்போதே தெரியும். அப்போ நீங்கள் என்ன சொல்லியிருக்கணும் பிக் பாஸ்? அப்போ வந்து இந்த விஷயத்தில் ரெண்டு பேரும் சேர்ந்து தான் டிசைட் பண்ணணும்னு சொல்லும்போது சாண்ட்ரா வந்து ஓரளவுக்கு டாமினேட் பண்ணி கனியை பண்ணியிருக்க முடியும். ஆனால் நீங்கள் என்ன சொல்லிட்டீங்கன்னா ரெண்டு பேரும் ஜட்ஜும் தனித்தனியாக வேற வேற சொல்லணும்னு மக்கள் கிட்ட போவோம். அந்த மக்கள் யாராக இருப்பாங்க உங்களுக்கு தெரியாதா பிக் பாஸ்? அந்த மக்கள் ஓட்டிங் வந்து அந்த வீட்டில் ஒன்று கூட பாருக்கு சப்போர்ட்டாக வராதுன்னு உங்களுக்கு தெரியாதா? என்ன நியாயம் பண்ணுறீங்க? முதல்ல அது செல்லுபடி ஆகாத கேஸு, செல்லாத கேஸு, ஒன்றுமில்லாத கேஸு, அதை எடுத்து வந்து அவளை டென்ஷன் படுத்துறீங்க. அதில் வந்த தீர்ப்புகளும் வந்து நீங்கள் வந்து சரியாகவே அதை அட்ரஸ் பண்ணலை மக்கள் கிட்ட. அந்த மக்கள் வந்துட்டு பார்த்தாக்கா அவனுங்க குரூப்பிசம்னு நல்லாவே உங்களுக்கு தெரியும், அந்த ரம்யாவோ அமித்தோ எல்லாமே. அப்போது எனக்கு புரியல. அப்போ அந்த ஒரு பொண்ணை டாக்ஸிக்காக வச்சு டிஆர்பிக்காக அவளை அடித்து, டிஆர்பிக்காக அவளை திட்டி, டிஆர்பிக்காக அவளை ட்ரிகர் பண்ணி கொண்டு போய் இன்னைக்கு அந்த விக்ரமே குற்றம் உணர்ச்சி இல்லை, குற்றம் உணர்ச்சி இல்லைன்னு சொல்ல நீ யாருடா? நீ யாரு குற்றம் உணர்ச்சி இல்லை? போ, வீட்டுக்கு போய் நீ போய் பாரு, ஷோவை போய் பாரு, அப்படி அசிங்கப்படுவ நீயே. ஒரு காமெடியன்னு சொல்லிட்டு நம்ம இவ்வளோ கேவலமாக கேம் ஆடி இருக்கோமா, இவ்வளோ அக்லியாக கேம் ஆடி இருக்கோமா, தங்கச்சின்னு சொல்கிற இடத்துல ஒரு பொண்ணு இவ்வளோ டார்ச்சர் பண்ணியிருக்குமா கேம்காகன்னு உன்னை நீயே அசிங்கப்படுவோம். உனக்கு மனசாட்சி இருந்தா, மனசாட்சி உனக்கு இருந்தா நீ அசிங்கப்படுவ. நீ ஃபேமிலி மேன் தானே, அப்போ ஒரு பொண்ணுக்கான விஷயங்கள் உனக்கு புரியும் தானே, புரியுதா? அப்போ வந்து அவளுக்கான பீரியட்ஸில் பற்றி அமித் பேசும்போது நீ பக்கத்தில் நின்னதோ, சபரி அவனை அடிக்கும் போது நீ மேன் ஹேண்ட்லிங்னு சொல்லி அதுக்கு வக்காலத்து வாங்கினதோ, அவன் எஃப்ஜே வந்து தப்பு தப்பாக அவளை பேசும்போது அவனுக்கு சப்போர்ட் பண்ணி நின்னதோ அப்படிங்கிற இடத்துல எந்தெந்த ஒரு கேஸில் நீ என்னமோ ஒன்று பண்ணிட்ட, ஓகேவா? ஆனால் அதுக்குன்னு எல்லா இடத்துலையும் நீ நியாயம்லாம் இல்லை. உனக்கு எதிராக பாரு நிற்கிறா, எங்கெல்லாம் நிற்கிறாளோ இல்லைனா வந்து எங்கெல்லாம் உனக்கு சான்ஸ் கிடைக்குமோ அங்கே நீ அடிச்சுட்டு தான் இருக்க. பர்சனல் வெஞ்சன்ஸை நீ காட்டுற, நீ கேம் ஆடலை, பர்சனல் வெஞ்சன்ஸை காட்டுற. கனி ஆல்ரெடி பர்சனல் வெஞ்சன்ஸில் இருந்தால் அது கூட சேர்ந்து நீ வாழை பிடிச்சிட்டு காட்டுற அப்படின்னு சொல்லும்போது இந்த இடத்துல அமித் அம்மிக்கல் அப்படியே ஆட்டிடியூட் மட்டும் தான் காட்டுறானே தவிர அவன் பவரில் இருக்கான்ற அவனோட ஆம்பளை திமிரை காட்டுறான். நான் கேட்குற ஒரு வாட்டியாவது ஃபுல் பவரையும் பாருக்கு கொடுத்து சீக்கிரட் டாஸ்க்கு சாண்ட்ரா கொடுத்தீங்கல்ல, அந்த மாதிரி பாருக்கு கொடுங்க. அந்த பவர்னு சொல்லி எல்லா இடத்துலையும் ஒரு விஷயத்தை அரோராவை ஜட்ஜு ஜட்ஜுன்னு தூக்கி வைக்கிறீங்களா? ஜட்ஜாவோ லாயராவோ ஏதோ ஒன்றுத்துக்கு போய் போய் நிற்கிறீங்களே, அவங்க தான் வந்துட்டு தீர்ப்பு சொல்லுவாங்கன்னு ஒரு வேலையும் செய்யாமல். அப்போ அவள் இதே மாதிரி ஒரு விஷயத்த அவளுக்கு கொடுங்க. பாருக்கு வந்து அந்த ரெட் கார்பெட்டை கொடுத்து, இந்த எப்பயுமே ரெட் கார்பெட் கொடுப்பீங்கல்ல, அதை இந்த சீசனில் பாருக்கு கொடுத்து எல்லாரையும் அவளுக்கு கீழே வந்து இது மண்டியிட வைங்க, அவளுக்கு கீழே காலில் விழ வைங்க, அவளுக்கு பண்ணணும்னு சொல்லுங்க. அந்த சபரி எல்லாமே பார்க்கலாம் என்ன பண்ணுறீங்க. நீங்கள் நியாயமாக இருந்தால் அதை தான் பண்ணணும். உங்கள் ஷோவை தூக்கி நிறுத்தினா அவளுக்கு உங்களுக்கான நீங்கள் அந்த ரெக்கக்னேஷனை அவளுக்கு கொடுக்கணும். அதே மாதிரி அவளுக்கு பவர் கொடுக்குற இடத்துல, அவளை வார்டனாக போட்ட இடத்துல அவளுக்கு பவர் காட்ட முடியாமல், அவள் குயினாக வந்த இடத்துல அவளுக்கான பவரை காட்ட முடியாமல் அவளை கண்ட்ரோல் பண்ணி வைக்கிற நீங்கள் அவளுக்கு ஃபுல் பவரை கொடுத்து அந்த வீடு அவளுக்கு வேலை செய்யணும் அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் ஒரு நாளாச்சும் டாஸ்க் அப்படி மாற்றி கொடுங்க. அப்புறமா நீங்கள் நியாயம் இருக்கீங்க இல்லைன்னு உங்கள் மனசாட்சியை கேட்டுக்கோங்க. இல்லைன்னா இது அப்படியே டாக்ஸிக் டாக்ஸிக்குன்னு சொல்கிறத மாரி இது மாறவே மாறாதுன்னு ஒரு வெறுப்பு ஜனங்களுக்கு வந்தால் உங்கள் ஷோ யாருங்க பாப்பா? இன்னும் 4 வாரம் தான் இருக்குது, 4 வாரம் 5 வாரம், அதுலேயும் நீங்கள் இப்படி தான் கொண்டு போவீங்க. இல்லைனா வந்து ஷோக்கு நியாயமாக இருந்த அந்த பொண்ணுக்கு வந்து நியாயம் கிடைக்குமா கிடைக்காதானுமே யோசிச்சுட்டு நாங்கள் பார்க்கணும் அப்படின்னு சொல்லும்போது என்ன பதில் சொல்கிறதுன்னே தெரியல. Totally waste, no comments. Thank you guys. முடிஞ்சால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.